அவன் ஓல்போய் மூணு ரெண்டு குறைஞ்சபடியும் அவன் கிளியரா சொல்லியும் அவனுக்கு அவன் கிளியரா சொல்லி அனுப்பியிருக்கேன் நேரம் கழிச்சுட்டு தான் போறான் என்னோட அவனே அண்ணன் அங்க ஒன்று ஒண்டே ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்ல நான் அதை அவனை கிளியரா சொல்லி விட்டேன் நான் அவன் சமீரன் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரெட்டரியில

நான் ஆர் சொன்ன உங்களுக்கு டெம்பரி அட்டாச்மெண்ட் டெம்பரரி அட்டாச்மெண்ட் பீடியிட்ட கேட்டு நான் ரைட் அப்ப ரைட் நான் அப்ப நான் லீகலா இந்த பீடியா இருக்க

வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்கீங்க எந்த சப்போர்டினேட்ட வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்கீங்க ஓ எந்த சப்போர்டினேட்ட உங்களுக்கு தெரியாது நான் ஒன்னு செய்யறது இங்கிலீஷ் எந்த சப்போர்டினேட்ட வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்கீங்க எந்த ஹாஸ்பிடல்ல உங்களுக்கு ஒரு கவர் அப் இல்ல உங்களுக்கு ஒரு லீகல் অথாரிட்டி இல்லாம எந்த லீகல் லெட்டருக்கு நீங்க வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்கீங்க கம்ப்ளை பண்ண வேண்டியது வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணினதுக்கு எவிடன்ஸ் இருக்கோ ரைட் அத உங்க எம்ஓ காலேஜ்ல நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்

நீ வந்து என்ன அத்தாரிட்டில எனக்கு கோல் பண்ணி இப்ப கதைக்கிறேன் சொன்னா நீங்க ஒரு வேர்பல் ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்துருக்கீங்க இந்த ஜேஎம் ரிக்வெஸ்ட் கொடுத்தா இந்த ஜேஎம் ஒரு ஜேஎம்ஓக்கு லெட்டர்ல பிடிக்கு கொடுத்துருக்கேன் அதோட வேர்பல் ரிக்வெஸ்ட் ஒன்று கொடுக்கியா ரைட் நீங்க இப்ப நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ண இல்ல இந்த ஜேஎம்ஓ அவன் கேட்ட அவன் என்னட்ட ஒரு ஒபினியன் கேட்ட நான் இப்ப மாத்திரது ஒரு ஸ்கூட்டி ரூம் 2 மீட்டர்ஸ் ரூம்ல மாத்திரது ஒன்று நான் 2 மீட்டர்ஸ் ரூம்ல எக்ஸாமினேஷன் செய்யல ரைட் நீங்க அத நீங்க அத சொல்லியிருக்கீங்களா அவருக்கு அப்ப நீங்க ஓரைட் அப்ப என்ன ஆர்டர கம்ப்ளை பண்ணனும் நீங்க இப்ப பேச

முதல்ல எம்எஸ் ஒரு கன்சல்டனுக்கு தேவையில்லாம கோல் எடுத்து கதைக்கல தேவையில்லாம கோல் எடுக்கல இந்த புல் ரெக்கார்டிங் என்னோட இருக்கு நான் உங்களோட தேவையில்லாம எடுக்கிறேன் நீங்கள் வேபலா எந்த சப்போர்டினேட்டுக்கு கொடுத்து அவர் என் ரைட்டிங்ல தந்து இருக்கிறார் அதைத்தான் நான் இப்ப தம்பி நீ என்ன செய்து கோல் சரிதானே எனக்கு இப்ப டிஸ்டர் பண்ண நான் நாளைக்கு எக்ஸாமுக்கு பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கேன் அதனால தான் நான் அப்போதே ஆன்சர் பண்ணல சரிதானே ஓகே பட் இந்த கன்வர்சேஷனும் இந்த கன்வர்சேஷனும் இந்த லெட்டரும் ஃபார்மல் இன்குயரிக்கு எதிராக உங்களுக்கு எதிராக ஜூஸ் பாட் பண்றதை நான் இப்பவே சொல்லிடுறேன் ஓகே ஓகே Okay thank okay, you. okay thank you sir okay